அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்அமனா வ ஹதானா இலா தீனில் இஸ்லாம் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் அன் ஷானி ஹபீபி இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய தோழர் பெருமக்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலகம் ஒரு குழந்தையைப் போல. எப்படி ஒரு குழந்தை தன்னுடைய பருவ வயதிலிருந்து ஒவ்வொரு வயதை அடையக்கூடிய அந்த நேரத்திலே தனக்குள் பரிணாம மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெற்றுக்கொண்டிருக்கின்றதோ, அதே போல இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்திலும் அத்துணை அத்துணை துறைகளிலேயுமே அதீத முன்னேற்றங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமும் எல்லா துறைகளிலும் முன்னேற்றங்கள். மருத்துவத்துறையை எடுத்துக்கொண்டால் நாம் கண்கூடாக பார்க்கின்றோம், எத்தனையோ சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கின்றது. அறிவியல் துறையை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு எதெல்லாம் சாத்தியமற்ற விஷயங்களாக பார்க்கப்பட்டனவோ அத்தனை விஷயங்களையும் சாத்தியக்கூறுகளாக மாற்றிக்கொண்டிருக்கின்றன. இப்படி எல்லா துறைகளும் மாறிவிட்டன. மனிதர்களுடைய மனமும் கூட மாறிவிட்டது. ஜாதிகள் கடந்து, மதங்கள் கடந்து, இனங்களை கடந்து, நிற வேற்றுமையை கடந்து உலகத்தில் பிறந்த அத்துணை மனிதர்களும் சமமானவர்கள் என்ற கோட்பாட்டிற்குள், என்ற உயரிய கொள்கைக்குள் வந்துவிட்டார்கள். என்றாலும் கூட இத்துணை இத்துணை உயரிய கொள்கைகளையும் இவ்வளவு முன்னேற்றங்களையும் இவ்வளவு வளர்ச்சிகளையும் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயம் பிடிவாதமாக ஒரு சில விஷயங்களை கைகளில் பிடித்து கொண்டு அதை இன்றளவிலும் கூட விட்டு விடாமல் தக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. உலகத்தில் எல்லா மனிதர்களும் உயர் உயர்வாக சமமான அந்தஸ்தில் மதிக்கப்படக்கூடிய இந்த நேரத்திலும் கூட ஒரு சில கூட்டத்தினர்கள் நம்முடைய சமுதாயத்தினரால் தவறான கண்ணோட்டத்தில், தவறான பார்வையில் இழிவாக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். நான் சொல்லும் பொழுது உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். அதாவது இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர்கள் திருநங்கைகள். யார் இந்த திருநங்கைகள்? இவர்கள் இன்றளவிலும் கூட சமுதாய மக்கத்தின மக்களினால் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். யார் இவர்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், பொதுவாக அறிவியல் அறிஞர்கள் சொல்லுவார்கள், மருத்துவத்துறையிலும் கூட ஒரு சில மருத்துவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதாவது ஒரு ஆணிடத்தில் எக்ஸ் என்னும் ஒய் என்னும் இரண்டு குரோமோசோம்கள் இருக்குமாம். அதே போல பெண்ணிடத்தில் இரண்டு எக்ஸ் குரோமோசோம்கள் இருக்குமாம். இப்படி ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய அந்த நேரத்திலே குழந்தை கரு உருவானதற்கு பின்பாக முதல் ஆறு வாரத்திலிருந்து பனிரெண்டு வாரங்களுக்குள் டெஸ்டோஸ்டோன் என்று சொல்லக்கூடிய அந்த குரோமோசோம் தான் ஒரு குழந்தை ஆணாக பிறக்க வேண்டுமா அல்லது பெண்ணாக பிறக்க வேண்டுமா என்ற பாலின பாலினத்தை தேர்ந்தெடுக்குமாம். இப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரத்திலே அந்த டெஸ்டோஸ்டோன் என்ற குரோமோசோம் எந்த பாலினத்தை தேர்ந்தெடுக்கின்றதோ அதற்கேற்றதை போல் குழந்தை வெளியாகின்றது. உதாரணமாக ஆணுடைய ஆணினுடைய ஒய்யும் பெண்ணினுடைய எக்ஸும் சேர்ந்தது என்று சொன்னால் அந்த குரோமோசோமிலிருந்து உருவாகுகின்ற குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கின்றது. அதே போல ஆணினுடைய எக்ஸும் பெண்ணினுடைய எக்ஸும் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே குழந்தை பிறக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையாக இருக்கின்றது. அதுவே இரண்டு எக்ஸும் ஒரு ஒய்யும் கலந்து பிறந்தது என்று சொன்னால் அந்த குழந்தை பிறப்பிலே பெண்ணாகவும் ஒரு வயதிற்கு பின்பாக அந்த குழந்தை ஆணினுடைய ஆணினுடைய தன்மைகளையும் ஆணினுடைய உணர்வுகளையும் பெறுகின்றது. அதே போல இரண்டு ஒய்யையும் ஒரு எக்ஸையும் பெற்று பிறக்கின்ற ஒரு குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்த நேரத்திலும் கூட ஆண் குழந்தையாக பிறந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆணாகவே வளர்ந்து அதற்கு பின்பாக அந்த குழந்தை பெண்ணினுடைய குணாதிசயங்களையும் பெண்ணினுடைய குரல் வளத்தையும் பெண்ணினுடைய நடைமுறையையும் அதே போல பெண்ணினுடைய அலங்காரத்தையும் பெண்ணினுடைய உணர்வுகளையும் பெறுகின்றது. இப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களின் காரணமாக உருவாகினவர்கள் தான் இந்த திருநங்கைகள். குரோமோசோமினுடைய மாற்றங்களின் காரணமாக ஏற்பட்ட இந்த பாலின சிக்கல்களில் உருவானவர்கள் இந்த திருநங்கைகள் என்று கூட சொல்லலாம். இன்றைக்கு இப்படி பிறந்த இந்த குழந்தைகள் சுமார் பன்னிரண்டு பன்னிரண்டு வயது வரைக்கும் தான் எந்த பாலினத்தில் பிறந்தார்களோ அந்த பாலினத்தில் தான் வளருவார்கள். இப்பொழுது ஆண் குழந்தையாக பிறந்தது என்று சொன்னால் அது தன்னுடைய பன்னிரண்டு வயது வரைக்கும் ஆணாகவே ஆணினுடைய ஆடைகளை அணிந்து கொண்டு ஆண் மக்களோடு சுற்றி கொண்டு இப்படி ஆணாகவே வளர்ந்து வரும். அதே போல பெண் மக்களாக பெண்ணாக பிறந்த அந்த குழந்தை தன்னுடைய பன்னிரண்டு வயது வரைக்கும் அந்த தன்னுடைய பாலினத்தினோடு பாலினத்தினுடைய அந்த தோற்றத்தோடும் அந்த செயல்பாடுகளையும் கொண்டிருக்கும். உதாரணமாக அறிஞர்கள் சொல்லுவார்கள், அதாவது பன்னிரண்டு வயதிலிருந்து இருபத்தி நாலா இருபத்தி நாலு வயது இந்த வயதிற்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் இந்த பாலின மாற்றம். பெரும்பாலும் இந்த பன்னிரண்டு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயதிற்குள் இதற்குள் தான் இந்த ஆண் பெண்ணாக மாறுதல் என்ற இந்த மாற்றங்கள், பாலின மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இப்படி குரோமோசோமினுடைய மாற்றத்தின் காரணமாக அந்த பிறந்த அந்த குழந்தைகள் இதற்கு பின்பாக ஆணுடைய தோற்றத்தை கொண்டிருந்தாலும் கூட பெண்களுடைய உணர்வுகளை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே போல பெண்ணாக பிறந்த அந்த குழந்தைகள் இந்த வயதிற்கு பின்பாக ஆணுடைய உணர்வுகளையும் ஆணுடைய தோற்றங்களையும் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக நான் ஆன்லைனில் பார்த்த ஒரு விஷயம், ஒரு வழக்கறிஞர், அவர்களும் திருநங்கை தான். அவர்கள் தன்னுடைய பரிணாம வளர்ச்சியை பற்றி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அவர்கள் பகிரக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய வாலிப பருவ வயது வரைக்கும் நான் ஆணாகத்தான் இருந்தேன், நான் ஆணாக பிறந்தேன், ஆண் மக்களோடு வளர்ந்தேன், ஆணுக்குண்டான அனைத்து தன்மைகளையும் நான் பெற்றிருந்தேன். என்னுடைய பருவ வயதிற்கு பின்பாக எவ்வளவு அழகான ஒரு பெண்ணை பார்த்தாலும் சரி, அல்லது என்ன பெண்களை பார்த்தேன் என்று சொன்னால் எனக்கு எந்த ஒரு எண்ணமும் தோன்றுவது கிடையாது, எதிர்பாலினம் என்ற அந்த உணர்வு எனக்கு கிடையாது. அதுவே என்னுடைய பாலினமான ஆண் மக்களை பார்த்தேன் என்று சொன்னால் எனக்குள் அதிகம் அதிகமான மாற்றங்கள் தோன்றுகின்றன. அவருக்கு அருகில் செல்வதற்கு எனக்கு கூச்சம் வருகின்றது. என்னுடைய பாலினமாக இருந்தாலும் கூட என்னால் அவர்களுக்கு அருகில் செல்ல முடியவில்லை என்பதாக ஒரு பதிவிலே அவர்கள் பகிர்ந்திருப்பார்கள்.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி ஏற்படக்கூடிய பாலின மாற்றங்கள் தான் இது இறைவனுடைய படைப்பு என்று கூட சொல்லலாம். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது, நான் ஆண் வர்க்கத்தையும் பெண் வர்க்கத்தையும் படைத்திருக்கின்றேன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். ஆக மூன்றாவதாக இந்த இரண்டிற்கும் மத்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு தனியாக படைக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் சமுதாயத்தினுடைய கண்ணோட்டத்தில் இந்த பிரிவினர்கள் தனியாக ஒதுக்கப்பட்டு ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர், எவ்வளவு மோசமான நிலைமை. இவர்களுக்கென்று ஒரு அந்தஸ்து கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது, இவர்களுக்கு என்று ஒரு அழகான வாழ்க்கை முறையும் கிடையாது. இவர்கள் இன்றைய இன்றளவிலும் கூட சமுதாயத்தினரால் ஒதுக்கப்பட்டு கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கின்றனர். அதாவது இப்படி குரோமோசோமினுடைய மாற்றங்களின் காரணமாக உருவாகக்கூடிய இவர்கள் தங்களுடைய இந்த பாலினத்தினுடைய காரணமாக சமுதாய மக்களினால் ஒதுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். உயரிய கொள்கைகளையும் உயரிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டிருந்தாலும் கூட இவர்களுடைய பிறப்பின் காரணமாக இன்றளவிலும் ஒதுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இன்றைக்கு நம்முடைய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம் வரை அவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம்தான் அவர்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்படுகின்றது. இப்படி அவர்களுடைய சாதனைகளையும் அவருடைய திறமைகளையும் வெளிப்படுத்துவதற்காக வேண்டி இன்றளவு உலகத்தில் எத்தனையோ எத்தனையோ எவ்வளவு எவ்வளவோ துறைகளில் அவர்களுக்கு வாய்ப்பு இருந்த போதும், அவர்கள் அந்த துறைகளில் சாதித்த போதும் கூட இன்றைய சமுதாய மக்களால் அவர்கள் ஒதுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, என்றாலும் கூட இஸ்லாமிய மார்க்கம் அவர்களை ஒருபோதும் ஒதுக்கியது கிடையாது. அதாவது பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆண் இனத்தையும் பெண் இனத்தையும் படைத்திருக்கின்றேன், இந்த இரண்டு பாலினத்தை மட்டும்தான் படைத்திருக்கின்றேன் என்பதாக சொல்லுகின்றான். ஆக இந்த இரண்டை தவிர வேறு எந்த ஒரு பாலினத்தையும் படைத்ததாக எந்த குர்ஆன் ஆயத்தும் கிடையாது. ஒன்று ஆண் பிறவியாக இருக்க வேண்டும் அல்லது பெண் பிறவியாக இருக்க வேண்டும். அப்படி இப்படி குரோமோசோமினுடைய மாற்றங்களின் காரணமாக பிறந்த இந்த குழந்தைகளை நாம் எப்படி கையாள வேண்டும்? நமக்கு மார்க்கம் அழகான முறையிலே சொல்லித் தருகின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இப்பேற்பட்ட அதாவது இந்த மாற்றங்களை கொண்ட இந்த திருநங்கைகளாக இருக்கக்கூடியவர்களை நாம் எப்படி கையாள வேண்டும் என்று சொன்னால், அவர்களுடைய தன்மைகள், அவர்களுடைய உணர்வுகள், அவர்களுடைய செயல்பாடுகளை கொண்டு அவர்களை கணக்கிலிட வேண்டும். உதாரணமாக ஒரு செய்தியில் பார்த்த ஞாபகம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே இப்படி ஒரு ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத, அதாவது திருநங்கைகள் திருநங்கைகள் ஒரு திருநங்கை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உரையாடக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு பெண்ணை பற்றி வர்ணிக்கும் பொழுது இந்த திருநங்கை அந்த பெண்ணினுடைய உடல் பாகங்களை கொண்டு உடல் அங்கங்களை கொண்டு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அந்த நேரத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவரை பெண்களுடன் சேர்த்து வைக்க வேண்டாம் என்பதாக சொல்கின்றார்கள். காரணம், அவர்கள் தோற்றத்திலே பார்ப்பதற்கு பெண்களுடைய ஆடையை அணிந்திருந்தாலும், பெண்களை போன்று நீண்ட கூந்தல்களை கொண்டிருந்தாலும், பெண்களை போன்று பூக்களை வைத்திருந்தாலும் கூட அவர்கள் பெண்கள் இல்லாமல் ஆண்களுடைய உணர்வுகளை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய அவர்களை ஆண்களுடைய பகுதியில் சேர்த்து விட்டார்கள். இப்படி தன்னுடைய உணர்வுகளும் உணர்ச்சிகளும் எதனுடைய அடிப்படையில் இருக்கின்றதோ அந்த இனத்தினுடன் சேர்ந்து வாழ வேண்டும். இன்றைக்கு மேலே, அதாவது வெளிநாடுகளில் நாம் கண்கூடாக பார்க்கலாம். இப்படி அவர்களிடத்திலே வெளிநாடுகளில் இந்த இப்படி இந்த திருநங்கைகள் என்ற ஒரு பிரச்சனை கிடையாது. காரணம், அவர்கள் தாங்கள் எந்த இனத்தில் தங்களுடைய குணம் எந்த குணம் அதிகமானதாக இருக்கின்றதோ, ஆணினுடைய தன்மையும் ஆணுடைய உணர்ச்சியும் அதிகமானதாக இருந்தால் அவர்கள் இணைந்து வாழ்கின்றார்கள். அதுவே பெண்ணுடைய உணர்ச்சியும் பெண்ணுடைய தன்மைகளும் அதிகமானதாக இருந்தால் அவர்கள் பெண்ணோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு பக்கம் அவர்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்றாலும் கூட இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை முறையினை சொல்லித் தருகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் அவர்களுக்காக வேண்டிய ஒரு தனி சஃப்புகளை உருவாக்கி கொடுத்தார்கள். அதாவது ஆண்களுக்கு பின்பாக இந்த திருநங்கைகள், ஆண்களுடைய சஃபிற்கு பின்பாக திருநங்கைகளுடைய சஃப்புகள் உருவாகும், அதற்கு பின்பாக சிறுவர்கள், அதற்கு பின்பாக பெண்கள் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபினுடைய சஃப்பை பிரித்து தரக்கூடிய நேரத்திலே திருநங்கைகளுக்காக வேண்டியும் ஒரு வரிசையினை பிரித்து கொடுத்தார்கள். அப்படி அவர்களை கண்ணியப்படுத்துகின்றது இஸ்லாமிய மார்க்கம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது குழந்தையாக பிறந்த எல்லா மக்களுக்கும் சொத்துரிமையை சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் இப்படி திருநங்கைகளாக பிறக்கக்கூடியவர்களுக்கு சொத்துரிமையை சொல்லி காட்டுகின்றது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அகல்லு நசீபைன், அவர்களுக்கு அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்கக்கூடிய அளவுகளில் குறைந்த அளவிலிருந்து கொடுக்க வேண்டும் என்பதாக அவர்களுக்கென்று சொத்துரிமையையும் உருவாக்கி கொடுக்கின்றது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மக்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கையினை அமைத்துக் கொடுத்தார்கள் என்று சொல்வது போக, இஸ்லாமிய மன்னர்கள் ஹாரூன் ரஷீத் மன்னர் அவர்களுடைய கணக்காளராக, அக்கௌண்டன்டாக ஒரு திருநங்கை தான் வரலாறுகளில் காண கிடைக்கின்ற செய்தி. ஹாரூன் ரஷீத் மன்னருடைய கணக்காளரும் ஒரு திருநங்கை தான். அதே போல முகலாய மன்னர்கள் போருக்காக வேண்டி எங்கேனும் வெளியே சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் பெண்களை பாதுகாப்பதற்காக வேண்டி வைத்துவிட்டு செல்லக்கூடிய அந்த பாதுகாவலர்களும் திருநங்கைகள் தான். காரணம், பார்ப்பதற்கு அவருடைய அவர்கள் ஆணுடைய தோற்றத்தில் இருக்கின்றார்கள், ஆனால் செயல்பாடுகள் அத்துணையும் பெண்களுடைய செயல்பாடுகளாக இருக்கின்றன.
இப்படி இந்த மாதிரி இப்பேற்பட்ட மாற்றங்களை கொண்டவர்களை முகலாய மன்னர்கள் எல்லாம் தங்களுடைய பெண்களுக்கு பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். காரணம், அவர்களுக்கு பெண்களை பார்த்தால் பெண்ணுடைய எந்த பெண்ணுடைய உணர்வை கொண்டவர்கள். ஆக பெண்களை பார்த்தால் எந்த ஒரு தவறான எண்ணமும் ஏற்படாது. அதே போல ஒரு கால் ஒரு வேளை அந்த எதிரிகள் வந்து தாக்க வந்து விட்டால், தங்களுடைய பெண் மக்களை பெண்களை தொட வந்து விட்டால், அந்த நேரத்தில் தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆணினுடைய தன்மை, ஆணினுடைய உணர்வு மிகைக்கின்றது. மிகைக்கக்கூடிய நேரத்திலே மிகப்பெரிய ஆண்மகனுடைய சக்திகளில் உச்சகட்ட சக்தியை அடைந்து அவர்கள் சண்டையிடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக சொல்லுவார்கள். ஆக இப்பேற்பட்ட தன்மையை கொண்டவர்களை இஸ்லாமிய மார்க்கம் ஒருபோதும் ஒதுக்கி வைத்தது கிடையாது. அவர்களுடைய திறமைகளையும் அவர்களுக்குண்டான பணிகளையும் கண்டறிந்து அவர்களை சங்கை செய்துதான் வைத்திருக்கின்றது. இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாமும் சரி, இன்ன பிற மக்களும் சரி, எந்த ஒரு நேரத்திலும் அவர்களை ஒரு காலம் ஒதுக்கி விடாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆணை பெண்ணையும் தான் படைத்திருக்கின்றார். என்றாலும் கூட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதை போல அவருடைய உணர்வுகளை அறிந்து அவர்கள் அந்த இனத்தோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே எந்த விதமான ஒரு பாகுபாடும் காட்டக்கூடாது என்பதாக சொல்லி காட்டுவார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு கூட்டம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது தெரியுமா? அதாவது ஆணாக பிறந்து ஆணாகவே வளர்ந்து தன்னுடைய பருவ வயதிற்கு பின்பாகவும் ஆணாகவே இருந்தாலும் கூட இன்றைக்கு தாங்களாகவே தங்களுடைய பாலினத்தை மாற்றக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது உங்களில் யார் பெண்களை போன்று ஆடை அணிகின்றார்களோ, யார் பெண்களை போன்று நடக்கின்றார்களோ, யார் பெண்களை போன்று பாவனை செய்கின்றார்களோ, ஆணாக பிறந்து பெண்களை போன்று இப்படி செய்தாலோ அல்லது பெண்ணாக பிறந்து ஆண்களை போன்று இப்படி செய்தாலோ லானத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வினுடைய சாபம் உண்டாகட்டும் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி பிறப்பிலிருந்து இப்படி வந்தவர்களை நாம் அவர்களுடைய இனம் அறிந்து அவர்களுடைய அவர்களுடன் சேர்த்து கொள்ள சேர்த்து கொண்டு விட வேண்டும். ஆனால் இப்படி தானாக செயற்கையாக மாற்றக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட தவறான காரியத்தின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களை நம்மால் முடிந்த அளவிற்கு தடுத்து விட வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பேற்பட்ட மாற்றங்களையும் இத்துணை இத்துணை சாதனைகளையும் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாய மக்களும் சரி, இன்றைக்கு வாழக்கூடிய நம்மால் மதிக்கப்பட மதிக்கத்தக்கவர்கள். எனவே அவர்களை ஒதுக்கிவிடக்கூடாது. அவர்களும் மனிதர்களாக பிறந்தவர்கள் தான். அவர்களை ஒதுக்கிவிட்டோம் என்று சொன்னாலோ, அல்லது மனிதனுக்கு எப்படி கண்ணில் குறை ஏற்படுகின்றது, கரங்களில் குறை ஏற்படுகின்றது, உடல் உறுப்பு குறைகள் ஏற்படுகின்றனோ, அதே போல அவர்களுடைய பரிணாம வளர்ச்சியிலும் பாலின மாற்றத்திலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய குறைதானே தவிர இதை நாம் ஒதுக்கக்கூடிய வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. எனவே மக்களாக வாழக்கூடிய நாம் நிச்சயமாக அவர்களுடைய குறைகளை பெரிதுபடுத்த அவர்களுக்கு உண்டான ஆதரவினை தர வேண்டும்.
அவர்களுக்கு எந்த அளவிற்கு நம்மால் உதவிகளை செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு உதவிகளை செய்ய வேண்டும். அவர்களை குறை அவர்களுடைய குறைகளை வெளிப்படுத்தி காட்டக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அல்லவா, யார் எந்த ஒரு மனிதன் பிற மனிதனுடைய சக சகோதரனுடைய சக மனிதனுடைய குறையை மறைக்கின்றானோ நாளை கியாமத்து நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய குறையை மறைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுடைய குறையை வெளிப்படுத்தி காட்டுகின்றாரோ அவருடைய அத்துணை அத்துணை குறைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளைக்கு மாஷரிலே அதை வெளிப்படுத்தி காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே கண்ணியமானவர்களே, ஒரு காலும் இப்பேற்பட்ட பாலினத்தில் குறைகளை கொண்டவர்களை நீங்கள் தீண்டத்தகாதவர்களாக நினைத்து ஒதுக்கிவிட வேண்டாம். அவர்களை இழிவான பார்வைகளை கொண்டு பார்க்க வேண்டாம். எந்த ஒரு குறையையும் பார்க்காமல் அவர்களுடைய ஆள் அவருடைய அங்கங்களை கொண்டு எடை போடாமல் அவர்களுடைய ஆள் மனதை கொண்டு அவருடைய உயரிய நோக்கங்களையும் அவருடைய திறமைகளையும் அவருடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி வழிவகுக்கக்கூடிய நல்ல மக்களாக, நல்லதொரு சகோதரர்களாக வாழ்ந்து மரணிக்கும் நல்லதொரு வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
بك اقتديت.